கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள மலையாள திரைப்பட நடிகர் மற்றும் தயாரிப்பாளருமான பிரதீப் ஜோஸ் வீட்டில் மலையாள நடிகர்களான ரித்து மந்த்ரா மற்றும் மலையாள சின்னத்திரை நட்சத்திர நடிகர்களுடன் கிறிஸ்துமஸ் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது வீட்டில் கிறிஸ்துமஸ் மரம் மற்றும் குடில் அமைத்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து ஆடல் பாடல் உள்ளிட்ட பல்வேறு இசை நிகழ்ச்சிகளுடன் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டதும் கிறிஸ்துமஸ் விழாவில் குடும்பத்துடன் அனைவரும் கலந்து கொண்டு கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடினார்கள் அதே போல கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து நடனமாடி பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது மேலும் இந்நிகழ்ச்சியில் தயாரிப்பாளர் பிரதீப் ஜோஸ் படக்குழுவினர் பங்கேற்று உற்சாகமடைந்தனர் இவருக்கும் வணக்கம் அண்ட் தேங்க்யூ மீடியா ஃபார் கமிங் ஹியர் அண்ட் ஹேவிங் வித் அஸ் அண்ட் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் ரொம்ப மகிழ்ச்சி ஏன்னா சார் சொன்னார் அந்த ரெஜினா படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் என்ன இந்த படத்திலே காசு பண்ணினேன் தேங்க் யூ சார் ஐ வெரி ஹாப்பி ஐ எம் வெரி ஹாப்பி அண்ட் தேங்க் யூ ஸோ மச் மேம் பிகாஸ் தி வே செட் தே ஆர் ரியலி லுக்கிங் ஃபோர்வர்ட் டு பிரிங் அ லாட் ஆஃப் நியூ ஸ்டார்ஸ் கரெக்டான அதுதான் வேணும்ல எவ்வளோ நல்ல டேலண்டடான இன் மியூசிக் இன் ஆக்டிங் அது தே ஆர் கவுண்டிங் பீப்புள் லைக் ஸ்டார்ஸ் அண்ட் அவருக்கு வந்து ஒரு அவசரம் அவசரம்னு சொல்லுவாங்கல்ல எங்கேயும் கூட அப்படிதான் சொல்லுமே அவசரம் கொடுக்குறீங்க ரொம்ப ஹாப்பி அப்போனா இது இந்த சினிமையில பார்ட் ஆகுறது கூட ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப ஹாப்பியா இருக்கு அப்போனா இந்த பாடல் நல்லா வரணும் ஒரு ரொம்ப நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் ஏன்னா இட்ஸ் ஆல் அபவுட் தி ஃப்ரெண்ட்ஷிப் எப்பவுமே ஃப்ரெண்ட்ஷிப் அந்த ஹிட்டா இருக்கும்ல அந்த சங்கடம் இருக்கும் அந்த ஹாப்பினஸ் இருக்கும் அப்ப இந்த படம் நல்லபடியா வரணும் வி வாண்ட் ஆல் யோர் பிளெஸிங்ஸ் அப்போ இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் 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 பொசிஷன்ல நம்ம பார்க்கலாம் தேங்க்யூ இன்னைக்கு வந்ததுக்கு அண்ட் ஹாப்பி நியூ இயர் அண்ட் ஹாப்பி கிறிஸ்துமஸ் தேங்க்யூ சோ மச் மீடியா தேங்க்யூ எல்லோருக்கும் வணக்கம் இதனோட முதல் தமிழ் படம் மலையாளத்தில் ட்வெண்ட்டி ஃபைவ் மூவிஸ்

அவ்வளோ டிஃப்ரென்ஸ் எதுவும் இல்லை லைக் மலையாளம் தமிழ் ஸ்கேலில் மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் நான் ஏன் பெரியப்பா கூட மூணு படம் நடிச்சிருக்காரு இப்போ ஒரு படம் பேசிகிட்டு இருக்கோம் தமிழில் வரும்போது அதே மாதிரி வாய்ப்பை இங்கேயும் கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறேன் ஆ இப்பவும் சப்போர்ட் இருக்கு எப்படி செட்டில் எப்படி இருக்கணும் செட்டில் எப்படி பிஹேவ் பண்ணணும் எல்லாமே சொல்லிக் கொடுப்பாரு அது ஆக்டிங்கை பற்றி எல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க அது நாங்களே இது இல்லை சினிமா பத்தி பேசுவோம் நான் பண்ற படத்தை பற்றியும் அவர் பண்ற படத்தை பற்றியும் அப்பப்போ டிஸ்கஸ் பண்ணுவோம் நடிப்பை பத்தி எதுவும் அன்பா இருந்த பத்திரிகை நேர்களுக்கு எல்லாருக்கும் என்னோட கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் கொள்கிறோம் எவ்ரி இயர் உங்களோட சப்போர்ட்டு எனக்கு இருக்கு என்னோட எல்லா நிகழ்ச்சிகளிலும் உங்களோட பெரிய சப்போர்ட்டு எனக்கு கோயம்புத்தூரில் மிகப்பெரிய லெவலில் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போது இந்த மாலை வேலையில் நம்மளோட கிறிஸ்மஸ் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக நம்மளோட கிறிஸ்மஸ் நைட் நம்ம நம்ம வீட்டில் கொண்டாடிட்டு இருக்கோம் அதுக்கு ஃபஸ்ட்டு ஐ எம் தேங்க்ஃபுல் டு காட் ஆல் மைட்டி ரெண்டாவது வந்து இன்றைக்கி ப்ளீஸ்காம் இன்றைக்கி வந்து எல்லாரும் சேர்ந்து நம்மளோட படம் ஆக்சுவலி நட்புங்கிற பேர் வந்து ஒரு நட்பில் தானாக இருந்தாலும் அந்த படம் வந்து நட்புங்கிறது ரெஜிஸ்டர் ஆகலை ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வேண்டிய நடந்துட்டு இருக்குது ஆனால் இது வந்து இந்த படத்தோட ஒரு லான்ச்சுங்கிறது வந்து எல்லோரோட ஒரு பாசத்தால் ஆரம்பிக்கிற படம் ஏன்னா இந்த படம் வந்து என்னோட அனுபவ கதை எப்படின்னு சொன்னேன்னா இதில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் இங்கிறத வந்து என்னென்னு இப்போ நான் மனசு திறந்து சொன்னேன்னா இந்த பேட்டி பத்தாது அதாவது ஒரு மனுஷனுக்கு பணம் வந்தால் அவன் எப்படி மாறும் அதுதான் இந்த படம் அதில் ஒரு மூணு நண்பர்கள் அந்த கதை ஃபுல்லாக சொல்ல விருப்பப்படலை இதுதான் இதோட தீம் பணம் மனுஷனை எப்படி மாத்துறது ஒரு மனுஷன் யாராக இருந்தாலும் பணம் வரும்போது எவ்வளோ பெரிய நட்பாக இருந்தாலும் எப்படி மாறுறது அது எங்கே கொண்டு போய் நிற்க வைக்கிறது ஒரு மனிதனே அந்த மெசேஜ் தான் இந்த படத்தில் இருக்குது இந்த படம் ஒரு நாலு மூணு ரெண்டரை வருஷம் முன்னாடி இன்னொருத்தர் எங்கிட்ட சொல்ல போது அதோடய டெஸ்ட் ஷூட்டெல்லாம் எடுத்து இதே மாதிரி ஒரு கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனில் நாங்கள் அதோட சின்ன ஒரு டெஸ்ட் ஷூட்டை வெளியே காமிச்சோம் அதுக்கப்புறம் அந்த படம் அப்படியே விட்டேன் அப்புறம் என்னோட நிஜ லைஃப்பில் அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு வருது அப்போ நான் அந்த இயக்குனரை கூப்பிட்டு சொன்னேன் சண்முகம் நம்ம இந்த படம் திருப்பி எடுக்கலாம் ஏன்னா எனக்கு வந்து என்னோடய வாழ்க்கையில் இது நிறைய டச்சிங் ஆகுது அப்படி சொல்லும்போது போன ஒரு மூணு ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி ஸ்ரீபாலா அவரை நான் சென்னையில் மீட் பண்ணேன் அந்த டைமில் இர்ஷாது ரொம்ப வருஷமாக அவர் எனக்கு தெரியும் இப்போ நிறைய படங்களில் நாங்கள் சந்திச்சிருக்கோம் அவரும் வந்து சொன்ன நான் சார் கூட இருக்கிறோம் அப்போ இர்ஷாதும் எங்கூட வந்து சேர்ந்தோம் அப்படி ஒரு நட்பான ஒரு கூட்டம் தான் இந்த படம் ஆக்சுவலி அதில் வந்து ஹீரோயினை ஃபிக்ஸ் பண்ணோன்னே நான் ஒரு வாட்டி கூட நினைக்கல இந்த ஹீரோயினாக இருக்க வர்ற தேஜஸ்வினி எனக்கும் ஒய்ஃபுக்கும் நல்லாவே தெரியும் சின்ன இருந்து நான் பார்த்தா ஒரு குழந்த தான் இன்றைக்கும் எங்கள் மா என்னோட மனசில் அது குழந்தைய தான் நான் பார்க்குறேன் எங்கள் படத்தில் ஒரு நல்ல ஒரு கேரக்டர் பண்ணுறோம் அது மாதிரி ரித்து மந்த்ராவை பற்றி சொல்லும்போது நான் நிறைய ரித்து மந்த்ராவை பற்றி கேட்டிருக்கோம் நான் என்னோட ஒரு ஃப்ரெண்டோட மூவி ஃப்ரெண்டோட நடித்த மூவியில் ஒரு நெகட்டிவ் ரஜினா மூவி தமிழில் பண்ணி நான் பார்த்து ரிதுவுக்கிட்டே நான் சொல்லியிருக்கேன் எனக்கு ரொம்ப பிடிச்ச மூவி அது அப்போது நான் அந்த கிட்ட கேட்ட ரித்துவோட நம்பர் எனக்கு கிடைக்கல அவங்க த தர்றேன்னு சொன்னேன் அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு பாலக்காட்டில் இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு அவர் காஸ்டியூம் டிசைனர் தான் அவர் சொன்ன பிரதீப் சார் நான் ரித்து கூட இப்போ பேச வைக்கிறேன்னு சொல்லி ஐ ஸ்போக் டு யூ ஆன் த டே நான் அவ ஃபஸ்ட்டு டைம் பேசினேன் அன்னைக்கு நான் ரிஷாத் கிட்ட சொன்னது என்னென்னா நமக்கு வந்து அந்த அஞ்சலிங்கிற கேரக்டர் வந்து அந்த ரித்துவுக்கு பர்ஃபெக்ட் ஆகும் மேட்ச் ஆகும்னு சொன்னேன் அது மாதிரி ரித்து அவரும் சொன்ன ஓகே சார் நான் எனக்கு தெரியும் ரித்துவேன்னு சொல்லி உடனடியாக நாங்கள் ஒரு காஃபி ஷாப்பில் உட்காந்து ரித்துவை பேசி அது கன்ஃபர்மேஷனாக இதுதான் அந்த நட்போட கதை ஆரம்பம் அதுக்கப்புறம் அஞ்சலி அம்மீரை பற்றி சொன்னேன்னா அஞ்சலி அமீரை எனக்கு ஆல்ரெடி தெரியும் அஞ்சலி அம்மீரை வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த படத்திலே இதே கேரக்டர் அஞ்சலி அமீர் தான் அந்த ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன் இப்போவும் அதே கேரக்டருக்கு அஞ்சலி அம்மீரை காஸ்ட் பண்ணியிருக்குதும் நாங்கள் அந்த கதை டிஸ்கஸ் பண்ணி எங்களோட ஆஃபீஸில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த கேரக்டர் வந்து யார் பண்ணும் இங்கே கேட்டபோது உடனடி சொன்ன ஒரே நேம் அஞ்சலியோட பேர் தான் நான் போவே கூப்பிட்டு சொன்னேன் அஞ்சலி கிட்ட நான் இப்போ பேசிடுறேன் எனக்கு நம்பர் இருக்கு நான் உடனடியாக அஞ்சலியை பேசுனேன் ஷீ இஸ் ஓகே ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக அதில் நடிக்கிறேன்னு சொன்னேன் அதே மாதிரி மக்பூல் சல்மான் அவர் நான் இப்போ இது வரைக்கும் மீட் பண்ணதில்லை மக்பூல் சல்மான் அவர்களை இப்போது உங்களுக்கு தெரியும் கேரளாவோட இந்தியாவோட மெகஸ்டார் மம்முட்டியோட பிரதரோட பையன்னு நான் சொல் சொல்லா வேண்டாம் அவருக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது என்னோட இன்னொரு ஃப்ரெண்டோட படத்தில் பிரசாந்த் மாம்புள்ளி அவரோட படத்தில் இவர் ஹீரோவாக நடிச்சிருக்கு அது இல்லாமல் இவரை பற்றி அவனும் என்கிட்ட சொல்லியிருக்கு அது இல்லாமல் நிறைய பேர் இவரை சொல்லியிருக்கானே எனக்கு மீட் பண்ண முடிஞ்சதும் பேச முடிஞ்சதும் இப்போ ரீசெண்டாக இர்ஷாதோட காண்டாக்டில் தான் அப்போது அவரும் வந்தப்போ இர்ஷாத்து சொன்ன மக்பூலை நம்ம சாரை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் என்ன சொன்னபோது நான் வேறொரு வார்த்தை இதில் சொல்லலை ஓகே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்போது இந்த இந்த ரெண்டு கேரக்டர் தான் இப்போ உருவாயிருக்குது நம்ம அதில் மூணாவது ஒரு கேரக்டர் அது யார் ஆகுங்கிறது இன்னும் சஸ்பென்ஸாக இருக்குது இந்த லார்ட் ஸ்பீ இன்டர்நேஷ்னல் ப்ரொடக்ஷன்ஸில் நான் என் ஒய்ஃபு சொனாலி சேர்ந்து நான் தயாரிக்கும் இந்த படம் இதுக்கு எனக்கு முழு சப்போர்ட் கொடுத்த இன்னொருத்தர் இருக்கார் மிஸ்டர் மணிகண்டன் மணிகண்டன் அவர்களை எனக்கு மறக்க முடியாது அவர் இந்த படத்தில் ஒரு முக்கியமான இதில் எனக்கு தைரியமாக ஃபார்வேர்ட் பண்ண எனக்கு வந்து நான் மு நாலஞ்சு படங்கள் எடுத்துருக்கு இந்த நாலஞ்சு படங்கள்லேயும் நான் படித்த பாடம் என்னென்னா நான் அவர்கிட்ட சொல்லி கொடுத்தேன் அப்போ அவர் சொன்னேன் நான் அது நேர்மையாக சொல்லி கொடுத்த போது அவர் ஒத்துக்கிட்டார் ஏன்னா நிறைய பேருக்கு உண்மை சொன்னால் அது நிறைய பேருக்கு பிடிக்காது ஆனால் இவர் அதை ஒத்துக்கிட்டாரு அவர் அது விட்டு என்ன விலகலை அவர் இன்னும் நிறைய என் கூட ஜாயின் பண்ணி நான் பிரதீப் சார் கூட ட்ராவல் பண்ண ரெடியாக இருக்கேன் அந்த ஒரு வார்த்தை இந்த படத்துக்கு இன்னொரு நட்பை கூட எனக்கு கிடச்சிருக்கு வாழ்க்கையில் அது மாதிரி இந்த நட்புங்கிற இந்த படம் நட்பு ஆகல இருந்தாலும் அது மேக்ஸிமம் தான் இருக்கும் இந்த படத்தில் இப்போது வந்திருக்கும் எல்லோரும் அது மாதிரி கௌஷிகா நம்ம எனக்கு ரொம்ப தெரிஞ்சால் ஒரு அங்கிளோட டாட்டர் இஸ் ஏ குட் காஸ்டியூம் டிசைனர் அவங்களும் நாங்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணுறோம் தமிழ் சினிமாவுக்கு பின்ன பிண்டோ குட்டிபாபு நம்ம ஸ்ரீ கிரிபாலா அவர்கள் விஷாத்தம் பின்ன நம்மளோட ஒர்க்கர்ஸ் நம்மளோட அன்பு ஏற்போட்டர் அவர் பின்ன நமக்காக இங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லோரும் ஒவ்வொரு பேரும் நமக்காக அந்த படத்தில் இப்போ ஆரம்பிக்க போது அடுத்த அடுத்த மாதம் அடுத்த இந்த மந்த் என்ில் நெக்ஸ்ட் மந்தில் ஆரம்பிக்க போகும்போது நமக்கு அது ஒரு மிகப்பெரிய வெற்றி ஆகும் அது அதுக்கு மேலே என்னென்னா இந்த கிறிஸ்மஸ் விழாவில் எனக்கு சொல்ல போகிற ஒரே ஒரு மெசேஜ் இந்த கிறிஸ்மஸ் பண்டிகை காலத்தில் இந்த படத்தோட எல்லோரும் சேர்ந்து ஒரு கெட் டுகெதர் ஆக முடிஞ்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது இல்லாமல் நான் நினச்ச எல்லா ஆர்டிஸ்ட்டுமே இன்றைக்கி வந்திருக்கு ஐம் வெரி தேங்க்ஃபுல் எல்லோருக்கும் என்னோடய மனமார்ந்த கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் வாழ்த்துக்கள் தேங்க்யூ